ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து என் பொண்ணோட பர்த்டே, அப்புறம் வந்து பர்த்டே பார்ட்டியோட விலாக், 2 நாளோட விலாக் பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி காலையில் எந்திரிக்கும் போதே சூப்பரான ஸ்னோவோட எந்திரிச்சோம். குழந்தைங்களுக்குலாம் லீவ் விட்டாங்க. ஹஸ்பண்ட் மட்டும் ஆஃபீஸ் போகணுன்ட்டு கிளம்பிட்டாங்க அவங்க.
Hi.
Hi Geethika, happy birthday என் தங்கக்குட்டிக்கு.
Hi. Thank you.
இன்னைக்கு கீதிகா பர்த்டேக்காக ஸ்கூல் லீவ் விட்டாங்க.
ஆமா, ஏன்னா வெளியில ஸ்னோ பெய்யுது.
ஆமாம், ரொம்ப ரொம்ப ஸ்னோ பெய்யுது.
ம். ஏன் ஐவோவா குளிரல?
குளிர் உள்ள குளிர், லைட்டாக குளிருது. எனக்கு குளிருதுப்பா, கீதிகா குளிரில். வெளியில் ஆக்சுவலாக குளிர்லேருந்தே சொல்கிறாங்க.
Yeah.
Light snow தாங்க, பெரிய ஸ்னோலாம் இல்லை. 1 இன்ச் ஸ்னோன்னு நாங்கள். ஆனால் அது வந்து இருக்குது. இந்த மாதமே ஸ்னோ வந்துருச்சு.
ம்.
ஆ,
நெக்ஸ்ட் மந்த் எப்படி வரும்? இந்த மந்த்.
கிறிஸ்மஸ் அப்போ வந்துச்சுன்னா ஒயிட் கிறிஸ்மஸ் அப்படி சொல்லுவாங்க.
ம்.
இப்போ கீதிகா பர்த்டேக்கு வந்தனால ஒயிட் பர்த்டே, கீதிகாவுக்கு ஒயிட் பர்த்டே. ஏன் கீதிகா?
ம்.
ஆமாம்ல, இன்னைக்கு வந்து கீதிகா வந்து ஸ்கூலுக்கு போகலான்னு நினச்சிருந்தாங்க.
ம்.
அதுக்கு தான் இந்த ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தாங்க, ஸ்கூலுக்கு போட்டிருக்காங்க நியூ ட்ரெஸ்ஸு.
ம்.
என்ன கீதிகா, இன்னைக்கு லீவ் விட்டாங்க.
ஆமா.
கீதிகாவோட பர்த்டே கிஃப்ட் நம்ம வாங்கினோம்ல, பாருங்க.
இங்க பாருங்க.
லெகோ, இதுதான் லெகோ.
நான் வந்து இப்போ வந்து பாட் பில்ட் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க, இங்க பில்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த லெகோ தான் வாங்கினோம்.
ம்.
அதை இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்து ஒன்று ஒன்றா இப்போ தாங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட இது பண்ணுறதுக்கு 1 or 2 weeks ஆகும்னு நினைக்கிறேன்.
அம்மா, இங்க பாருங்க.
ஏ, ரொட்டேட் ஆகுது.
ம்.
இங்கிதுக்கா சூப்பராக ரொட்டேட் ஆகுது.
ம். ஆமால.
ஆமாம், இப்போ அடுத்து நாங்கள் கொஞ்ச நேரத்தில் ஸ்னோவில் போய் விளாட போகிறோம்.
ம்.
லீவுன்னொன்னே எல்லோரும் தூங்கிட்டோம். காலைல எந்திரிக்கல, லேட்டாக தான் எந்திரிச்சோம். ஃபஸ்ட்டு 2 hours delay சொன்னாங்க, அதனாலேயே தூங்கிட்டோம்.
அம்மா, நான்
நாளைக்கு வந்து கீதிகாவுக்கு பர்த்டே பார்ட்டி. அதனால் வந்து நம்ம வந்து அதுக்கான வேலைகளும் பார்க்கணும். இன்றைக்கி
இன்னைக்கு டெக்கரேஷன் பண்ணணும்.
டெக்கரேஷன் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்களா, எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். பட் அதுக்கு பேக் வாங்கலைங்க, பேக் வாங்கணும். அப்புறம் இன்னும் நாளைக்கு வந்து நைட் குக்கிங்க்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கணும். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்வீட்லாம் பண்ணி வைக்கலான் இருக்கேன். காலையில் கீதிகா வந்து சேமியா கேசரி, சேமியா கேசரி வேணுமா ரவா கேசரி வேணுமா, எது வேணும்?
சேமியா கேசரி.
சேமியா கேசரி வேணும்னு கேட்டாங்க. அதான் இப்போ பண்ண போகிறேன் நான். கீதிகா,
ம். இங்க பாருங்க.
எப்படி பாட்டு வரைக்கும் வந்துட்டாங்க பார்த்தீங்களா டக்குன்னு.
நாங்க பிளான்ட்ல இருக்கோம் இப்போ.
ஆமாம், ஆ சூப்பராக இருக்குது.
பாட்டு முடிச்சுட்டோம்.
சேமியா கேசரி எப்படி இருக்குது?
Good.
Good. பாருங்கள், சூப்பராக பாட்டு ரெடி பண்ணிட்டாங்க. எப்படி இன்னைக்கு முடிச்சிருவாங்க போல இவங்க போகிற ஸ்பீடில். நான் கூட நினச்சேன் ஒரு வாரம் ஆகும்னு. ஏன் சுதிஷா, முடிச்சிருவீங்களா?
What do I do? Like in this part?
நாங்கள் வந்து டெக்கரேஷன் பண்ண போகிறோம். எஸ், டெக்கரேஷன் டீம். என்ன தலை இப்படி இருக்குது டெக்கரேஷன் டீமுக்கு?
Colorful snow.
இங்கே பார்த்தீங்களா, ஸ்னோ எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து கலர் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் சாப்பிடக்கூடாது.
Food coloring.
மொதல் ஒரு பேண்ட் எடுத்து தலையில் போடுறேன். பேண்ட் எடுத்து அம்மா தலை சீவுறேன்.
வச்சிருந்தேன்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் ஹல்வா பண்ண போகிறேங்க. ஸோ அதுக்கு வந்து என்கிட்ட பெரிய பாத்திரத்துக்காக நான் வந்து இந்த குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். வந்து இந்த மாதிரி பாதாம் பவுடர் கிடைக்கும். அதை வச்சு தான் ஆல்மண்ட் பவுடர்னு கிடைக்கும். ஸோ இது வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். சாஃப்ரான் வந்து நல்லா பாலில் இது பண்ணி வச்சுருக்கேன். இந்த மில்க் ஊற்றினா தான் அது கலர் நல்ல ஃப்ளேவரும் கலரும் கிடைக்கும். பால் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம பண்ண போகிறோம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவு நெய்யை ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து 7 கப் அளவு ஆல்மண்ட் ஃப்ளார் எடுத்துக்கிட்டேன். அதுவும் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த நெய்லேயே நல்லா நம்ம ரவையெல்லாம் வறுப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வறுக்கணும். ஸோ கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சுங்க இந்த பாதாம் அல்வா பண்ணி. ஆக்சுவலாக சுதிக்ஷா கீதிகாவோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கா இல்லை தேர்டு ஃபோர்த்து பர்த்டேக்கான்னு தெரில, அப்போ பண்ணது. அதுக்கப்புறம் இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ தான் பண்ணுறேன். அதனால் மெஷர்மெண்ட்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. நானே ஒரு குத்து மதிப்பாக தான் பண்ணேன். பால் வந்து பார்த்திங்கன்னா நான் அளந்து ஊற்றலை. 4லேருந்து 5 கப் அளவு மட்டும் பால் சேர்த்துக்கிட்டேங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கொஞ்சம் பெரிய குவான்டிட்டி தான் பண்ணுறோம். அதனால வந்து சாஃப்ரான் வந்து நிறைய சேர்க்குற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது என்னடா இவ்வளோ போட்டிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு பாத்திரம் பெருசாக வச்சு நான் நிறைய பண்ணிகிட்ருக்கேன் குவான்டிட்டி. நம்ம ஒரு 17 ஃபேமிலி 18 ஃபேமிலி கிட்டே கூப்பிட்ருக்கோம். ஸோ அவங்களுக்கு எல்லாருக்கும் ரிட்டன் கிஃப்ட்லேயும் கொடுக்கலாம், இங்கே வந்து சர்வ் பண்ணுறதுக்கும் டின்னருக்கும் நம்ம வச்சுக்கலாம் ஸ்வீட்டாக அப்படின்றதுக்காக ரெண்டுக்கும் சேர்த்து பண்ணுறேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3.5 கப் அளவு சுகர் ஃபஸ்ட்டு போட்டேங்க. எப்படி இருக்குன்னு மொதல் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது. அப்புறம் ஒரு கப் போட்டேன். ஸோ ஒரு 7 கப்புக்கு வந்து ஒரு 4.5 கப் அளவு சுகர் போடுற மாதிரி இருந்துச்சு. அதை போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். உங்களுக்கு நீங்கள் சுகர் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் கரெக்டு மெஷர்மெண்ட்டு சொல்ல முடியல. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நானே ஒரு குத்து மதிப்பாக தான் பண்ணேன்னா, பட் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக வந்துருந்ததுங்க. நிறைய பேர் இந்த ஷார்ட்ஸில் பார்த்துட்டு இதோட ரெசிபி கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் அப்போ நினச்சேன், ஐயோ நம்ம வந்து கரெக்ட் மெஷர்மெண்ட் எடுத்து வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. என்ன ஒன்றே ஒன்று செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் பாதாம் கட் பண்ணி மேலே டெக்கரேட் பண்ணணும்னு நினச்சேன். அது மட்டும் என்னால் கடைசி வரைக்கும் பண்ணவே முடியல. இது இந்த மாதிரி சுகர் போட்டோம் இல்லையா, போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே கலர் பார்த்திங்களா எப்படி வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அது வெந்து வரும். ஒரே பிரச்சனை, பயங்கரமாக தெறிக்கும். அந்த ஈரப்பதம் அடங்குற வரைக்கும் நல்லா தெறிக்கும். அதனால நான் அந்த குக்கரோட மூடியவே மூடி வச்சுட்டு அப்படியே இடையில இடையில கிண்டிக்கிட்டே இல்லை, ரொம்ப கவனமாக பண்ணணுங்க. ஸோ கிண்டி விட்டுட்டே இருந்தேன். ஒன்ஸ் அது வந்து குக் ஆயிடுச்சுன்னா அந்த வெடிக்கிறது நின்றும். அப்பயே நமக்கு தெரிஞ்சிடும், ஓகே அந்த ஈரப்பதம்லாம் போய் அல்வா பதம் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் கொஞ்சம் ஒட்டாத மாதிரி வரும் இல்லையா, நமக்கே தெரியும். அந்த டைமில் இன்னும் கொஞ்சம் நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். நெய் நீங்கள் இடையில இடையில வேணும்னா ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நானும் அப்படி தான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கப் சேர்த்தோம்ல, அப்புறம் ஒரு அரை கப் அளவு நெய் போட்டிருப்பேன் நான். அப்போ தான் அதனால தான் வந்து அது நல்லா திரண்டு வந்தது. இடையில வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டெக்கரேஷனும் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு மேலே அந்த பலூன் டெக்கரேஷன் மாதிரி வால்மார்ட்டில் வாங்கிட்டு வந்திருந்தேன் நான். அதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம்.
Songs from
அதுல சும்மா சொல்லி பார்க்குதுடா.
மத்தியானம் லஞ்சுக்கு வந்து கீதிகா பன்னீர் பட்டர் மசாலா கேட்டாங்க, அதான் பண்ணி கொடுத்தேன். இந்த வேலையோட வேலையாக வந்து பாதாம் அல்வாவும் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையாக வந்துருந்துச்சு.
நேரா நில்லு. என்ன பண்ற? இப்போ எங்க போக போறோம்?
மாமா டிகிரே.
எல்லாருக்கும் thank you சொல்ல சொல்லுவா எல்லாரும். கீதிகா, எல்லாரும் இப்படி இருக்காங்க. எல்லாரும் உனக்கு ஹாப்பி பர்த்டே சொன்னாங்கல்ல, எல்லா அத்தை மாமா அக்காங்க அண்ணாக்க எல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் என்ன சொல்லணும்?
Thank you.
என்ன முகமே தெரிய மாட்டேங்குது.
முடிய தள்ள.
முகத்தை எடுத்து பக்கத்தில் போங்க, விளாடாதீங்க.
அது விளாடாத.
சொல்லுங்க எல்லாருக்கும்.
Thank you.
எல்லாரும் விஷ் பண்ண எல்லாருக்கும் thank you அப்படி சொல்லிடுங்க.
எல்லாரும் விஷ் பண்ணவங்களுக்கு thank you.
Thank you. டக்கு வாத்து ஒன்று தானே. நீ இந்த பிள்ளை பர்த்டேக்குள்ளே அதை பிச்சை எடுத்துருமா?
கீதிகா கீதிகா கீழே வை. ஹாய், எங்க இருக்கோம்?
மாமா டிகிரே.
எல்லாத்துக்கும் சொல்லுங்க thank you thank you தேங்க்யூன்னு சொல்லணும். ஏய் ஸ்ட்ரிம்ப் எடுத்து சாப்பிடு கீதிகா, ஸ்ட்ரிம்ப்பு.
எல்லாமே நல்லா சாப்பிட்டு அந்த ஸ்னோவோட குளிரோடு போய் எப்படியோ சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோங்க. கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்த நாள் காலையில் வந்து இந்த விலாக் எடுத்தோம். காலையிலேயே ஹஸ்பண்ட் வந்து பரோட்டா பண்ணுறதுக்கு வந்து மாவு ரெடி பண்ணுறேன், நமக்கு இன்றைக்கி பார்ட்டி வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் டின்னரு. ஸோ ஈவினிங் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வருவாங்க, அதனால் கொஞ்சம் பரோட்டா போடுறேன் நானே ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாவெல்லாம் பிணைஞ்சு ரெடி பண்ணி வச்சிட்டு இருந்தாங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சா கொஞ்சம் ஊறும், அந்த டைமில் நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் பேர் வந்து வீடியோவில் கூட கேட்டிருந்தீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் என்ன வந்து செஃப்பா அப்படி கேட்டிருந்தீங்க. இல்லைங்க, அவங்க ஐடியில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. பட் வந்து அவங்களுக்கு செஃப் ஆகணும்னு ஆசையாம்.
ஆனால் அப்போ படிக்கலை, செஃப்புக்கு படிக்கல, அவங்க ஐடி படிச்சிருந்தாங்க. பிஇ தான் படித்து அந்த ரிலேட்டடாக வந்துட்டாங்க. ஸோ குக்கிங்லாம் அவங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டு. அதனால அந்த பெரிய பார்ட்டி அது இதுக்கெலாம் சமைக்கும் போதெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. வீட்லேயுமே அடிக்கடி ஏதாவது புதுசு புதுசாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. நாங்கள் கொஞ்சம் இங்கே சமையல் வேலை பார்க்கும்போது சுதிக்ஷா வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்லாம் பேக்கில் போட்டு எடுத்து வச்சுட்டாங்க. ஃப்ரெண்டும் ஒருத்தவங்க வந்து டெக்கரேஷனுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அந்த பலூன் ரெடி பண்ணி வச்சுருந்தோம், அது மேலெல்லாம் மாட்டாமல் இருந்தது. அப்புறம் வெளியில் வந்து கராஜில் வந்து வச்சு பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டை வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு அங்கே விட்டுட்டோம். நம்ம அடுப்பெல்லாம் இருக்கு இல்லையா, பெரிய அடுப்பு பாத்திரம்லாம் எல்லாம் வச்சு அங்கே வந்து பிரியாணி பண்ண சொல்லிட்டோம். சுதிக்ஷா வந்து அந்த ரிட்டன் கிஃப்ட்டு மற்ற க்ளீனிங்கு அது இதுன்னு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கீதிகா வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் நிறைய வேலை பார்த்தாங்கங்க இன்றைக்கி. இது இல்லாமல் சமையல் வந்து நாங்கள் ஏகப்பட்ட மெனு போட்டு வச்சுருந்தோம். ஆனால் வந்து காலையில் மொதல் நாள் வந்து பாப்பா பர்த்டே இருந்ததில்ல, அன்றைக்கி வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் எதுவும் பண்ண முடியாமல் ஆயிடுச்சு. ஸ்னோவும் இருந்தது, நம்ம கடைங்களுக்கும் பெருசாக போகலை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட்க்கும் வேலை அந்த மாதிரி. ஸோ அதனால் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணாதனால காலையில் போய் எல்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆனால் என்ன ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கங்க. அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க தான் இதில் வந்து ஒரு 4-5 ஐட்டம் அவங்க தான் பண்ணாங்க. இடியாப்பம், அப்புறம் வந்து இந்த போண்டா மாதிரி போட்டோம், பக்கோடா, பூரி, பூரி மசாலா, அப்புறமா வந்து இடியாப்பம், வடகறி, பாதாம் அல்வா பண்ணோம்ல, அதுக்குள்ளேயே வந்து உக்காரான்னு சொல்லிட்டு காரக்குடி ஐட்டம் ஒன்று அது பண்ணோம். அந்த பாசி பருப்பு போட்டு ஒரு அல்வா அது பண்ணோம். அப்புறம் அந்த போண்டாக்கு கார சட்னி, இது வந்து பார்த்திங்கன்னா வடகறி அது பண்ணியிருந்தோம். அப்புறம் என்ன சிக்கன் பிரியாணி, அப்புறம் வந்து ஜாக் ஃப்ரூட் பிரியாணி பண்ணோம். வெஜிடேரியன் தான் இன்றைக்கி நிறைய பேர் இருந்தாங்க சாட்டர்டேன்றதுனால. அதனால் ஜாக் ஃப்ரூட் பிரியாணி, அப்புறம் பன்னீர் பட்டர் மசாலா, ஹஸ்பண்ட் பண்ண பரோட்டா, சிக்கன் 65 அந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம செஞ்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ்னால தாங்க. கரெக்ட் டயத்துக்கு அவங்க வந்து பயங்கரமாக ஹெல்ப் பண்ணாங்க எல்லாருமே. ஒரு 6 o'clock பார்ட்டினா நாங்கள் ஒரு 5:30 வரைக்குமே நாங்கள் எல்லாருமே செஞ்சிட்ருந்தோம். வீட்டில் தான் இருந்தாங்க எல்லோரும். எல்லாம் சமைச்சு கொடுத்துட்டு அந்த டைம் தான் கிளம்புனாங்க. அவங்க கிளம்புனதுக்கப்புறம் சரி நீங்களும் போய் கிளம்பிட்டு வாங்க, நானும் போய் ரெடி ஆகிறேன்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டோம்.
நில்லு. சூப்பரா இருக்கீங்களே. வராம் பாரு, வராம் பாரு.
ரெடி?
என்ன ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கா? ஆமா, ரெக்கார்ட் ஆயிட்டு தான் இருக்கு. போயிட்டு தான் இருக்கு.
என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, ஒன்று. ஆ ஓகே, எல்லாம் பாருங்க.
லைக் அல்ல போகுது பாருங்க.
சொல்லுங்க அப்படியே, ஹாப்பி பர்த்டே கீதியா சொல்லுங்க. ஹாப்பி பர்த்டே கீதியா சொல்லுங்க அப்படியே.
ஏதாவது பண்ணுங்க.
வேற லொகேஷன் போங்க.
ஏதாவது பண்ணுங்க. பூ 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 கொடுங்க. பூ கொடுங்க.
பிடிக்க முடியாது.
எடுத்துட்டேன். கொஞ்சம் பின்னாடி போங்க. ஆ.
கூட்டிட்டு வரேன் எல்லாரையும்.
அதுக்குள்ள
இது அந்த மாதிரி டிக்கெட் கிடையாது. போச்சு, தொட்டு தொட்டே இது பண்ணிட்டீங்க.
ஹாப்பி பர்த்டே டே போயிடுச்சு.
எனக்கு மேங்கோ வேணும்டா.
மேங்கோ எங்க இருக்கு? ஓ, நடுவுல இருக்கெல்லாம் மேங்கோவா? Real mango. ஏய் கீதிகா, செம்மையா இருக்குடா உன் Dress Geethika.
ஒரு போட்டோ கூட எடுக்கலாம்.
சாரி ஜே.
வராது, ஆனா தூக்கம் வந்துருச்சு அவனுக்கு.
கதவை திறக்க மாட்டேன்டாடா. திறந்து பார்த்துட்டு மூடிட்டா. ஏன்டா I don't like you. என்னது என்னது? கதவை திறக்க மாட்டேன்டான்டா. I don't like you. ஐயோ.
சுதிக்ஷா.
இதை வேணா பார்க்கலாம். அந்த பாய்ஸ் பாய்ஸ்ன்னு சொல்றதுதான் முடியல.
வாய்ஸ் சொன்னதான் அவங்க கேக்குறாங்க, சொன்ன பேச்சு கேக்குறாங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Geethika. Happy birthday to you. Are you 4? Are you 5? Are you 6? Are you 8? So she's 9.
ஏய், இவங்களுக்கு முன்னாடி ஓடி போய் மேங்கோ எடுத்துக்கலாம்.
ஏன் மேங்கோ எடுக்கிறவங்களாம் எடுக்கலாம்.
மேங்கோக்கு சண்டை. இங்க பாருங்க, மேங்கோக்கு மேங்கோக்கு அடிச்சுக்கிறாங்க பாருங்க.
மேங்கோ மேங்கோ.
Mango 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 mango.
அவர் எடுத்துருவாரு.
Mango mango mango.
அப்படி என்ன அவ்வளவு நல்லா இருக்கா அந்த மேங்கோ?
Mango mango mango.
ஏன் அப்படி அப்படி சொல்றாங்க? எனக்கு சேர்த்துடு. நீ நானும் சாப்பிட்டுலாமா? பாதி பாதி. இவ்வளவு ஃபுல் பெருசா இருக்கு. கீதிகாமா. Okay. Happy birthday dear Nikita. Happy birthday to you.
Birthday party வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக போச்சுங்க. கீதிகாவுக்கு பர்த்டே கேக் கட் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கும் 16th birthday. So அவங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே எப்போவுமே நம்ம கட் பண்ணுவோம். அவங்க லாஸ்ட் பர்த்டே கூட அங்கே போய் அவங்க வீட்டில் போய் நாங்கள் கட் பண்ணிட்டு வந்தோம் கேக்கு. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி இங்கே கட் பண்ணோம், அவங்களுக்கும் கட் பண்ணாங்க. சூப்பராக ஜாலியாக இருந்ததுங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். ஜென்ஸ்லாம் வந்து கார்ட்ஸ்லாம் விளாண்டாங்க. குழந்தைங்கள்லாம் அவங்க கேங் கேங்காக அந்தந்த ஏஜ் குரூப்போடு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே செம்ம ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பாட்டு பாடி டான்ஸ்லாம் ஆடி அதெல்லாம் பண்ணோம். அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. சூப்பர் ஜாலியாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இன்றைக்கி டே வந்து எல்லோரும் வீட்டுக்கு வந்து வீடு ஃபுல்லாக ஆளுங்க இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கீதிகாக்கு பர்த்டே விஷஸ் சொன்ன எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.